ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய டைம் சாப்பிட்டு ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதான் லைவ் வந்தேன். நாங்கள் வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். மாடு பார்த்திங்கன்னா 1, 2, 3, 4 மாடு, 4 கன்றுக்குட்டி, 5 ஆட்டுக்குட்டி இருக்குது. கோழி ஒரு 7 இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கும், 7 கோழி இருக்கும். எல்லாம் பறிச்சது இல்லை, வாங்கினது. அந்த விற்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள்ட்ட வாங்கினது தான். ஏன் வந்து அவையும் வைக்க மாட்டேங்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோழி வந்து பறிக்குது. 7, 8 சின்ன சின்ன கோழிங்க தான் பறிக்குது. ஆனால் அந்த பருந்துன்னு நினைக்கிறேன், அது சரியாக தெரியலங்க. கெராலா ஏதோன்னு சொல்லுவாங்க. அது வந்து தூக்கிட்டு போயிடும் பறித்து பறித்து வச்சுருந்துச்சுன்னா. அப்புறம் பார்த்திங்கன்னா நாய் பிடிச்சிட்டு போகும், பூனை பிடிச்சிட்டு போகும் கோழி குஞ்சுங்களாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் என்ன வரும், கீரிப்பிள்ளை, அது பெருக்கெல்லாம் தூக்கிட்டு போகுங்க. அதனால அது நாங்கள் அதை அவையத்துலேயே வைக்கிறது இல்லை. இந்த தடவை தான் ஒரு 5 முட்டை தான் வச்சோம்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து 5ஆ 7ஆன்னு சரியாக தெரியல, அவ்வளோதான் வச்சோம்.
நாங்க வந்து சேலம். நீங்க கேட்காத கேள்வி கேளுங்க. நான் பதில் சொல்றேன். இதுக்கு எதுக்கு ஃபேஸு? Okay, okay. நானு டக்குன்னு ஃபேஸ் ஏன் தப்பு தப்பா கமெண்ட் பண்றாங்களா? அதான் சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டேன். சாரி சாரிண்ணா. ஆமாமா. இது வந்து எங்க மாட்டுக்கொட்டா தான். எங்களுது வந்து கிழக்கு பார்த்த மாரி வாசப்படி. அதனால வந்து ஒத்த கை டாப்பு தான் வந்து சரியா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க வாஸ்துக்காரங்க. காள மாடு இல்லங்க. வண்டி ஓட்டுற காள மாடு இல்ல. எங்க ஊர் சைடு வச்சிருக்காங்க. எங்ககிட்ட இல்ல. மாடு இருக்கு. கன்னுக்குட்டி, ஆட்டுக்குட்டி இருக்கு. காள மாடு இல்ல. நாங்க வந்து சேலங்க. தெரியலங்க. நான் வேணா கேட்குறேன். அந்த ஜல்லிக்காளைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாரி தான் வச்சுருக்காங்க. ஏரியாவுக்கு ஏரியா வச்சுருக்காங்க.
ஜல்லிக்காளைக்கெலாம் போவாங்க அவங்க. அதுதான் இருக்குது. எங்களாலேயே அது வந்து அந்த வண்டி ஓட்டுற மாடு எங்களாலேயே பார்க்க முடியல. நாங்கள் பழைய காட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு தாத்தா வச்சுருந்தாங்க. அது போவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க, வருவாங்க. உழவு ஓட்டிப்பாங்க அதில். வயல் ஓட்டிப்பாங்க, எல்லாமே ஓட்டிப்பாங்க. அது வந்து இப்போ அவர்கிட்டயே இருக்குமான்னு தெரியல. ரொம்ப நாள் ஆச்சு நானுமே பார்த்து. நீங்கள் எந்த ஊருங்க? தெரியலங்க காளை மாடு. நானே பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா வந்து நான் லைவ்ல சொல்கிறேண்ணா. நாமக்கல். ஓகே ஓகேங்க. எங்கள் ஊர்லலாம் மழையே இல்லைங்க. உங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்களா? நேற்று கூட வந்துச்சு. ஆனால் வாசல் தான் நனைஞ்சது. அதுக்கப்புறம் மழையே காணோம். உரம் வைக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சோளக்காடு காஞ்சிட்ருக்கு. வதை போச்சு சோளக்காடே. ஆமாம் ஆமாங்க. எப்படி மழை வரும்? அதானே பார்த்தேன். நம்ம ஊர்லேயும் மழை இல்லை. இல்லை, நான் அப்படி சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து மழை இல்லை. ஆனால் பக்கத்து ஏரியா தான். சொல்லப்போனால் ஒரு கால் மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அங்கே அந்த இடத்துல வந்து மழை பெஞ்சுது நேற்று. அங்கே நல்ல மழைன்னு சொன்னாங்க.
வயலில் வந்து பயிர் பண்ணணும்னா தண்ணி இருக்கணும் மெயினாக. எங்களுக்கு தண்ணி இல்லாததுனால தான் இப்போ நாங்கள் மழையை எதிர்பார்த்துட்ருக்கோம். மானாவாரி பயிர் தான் அது. அதனால தான் நாங்கள் மழையை எதிர்பார்க்குறோம். போர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு செலவுக்குமே, நம்ம வீட்டு செலவுக்கு, மாடு கன்றுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா தீவனத்தட்டு, மாட்டுக்காக தீவனத்தட்டு வச்சுருக்கோம். அதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. கொல்லிமலை. ஆம், ஓகே ஓகே. கொல்லிமலைக்கு நாங்கள் அடிக்கடி வருவோம். ஆடி மாதம் 1ஆம் தேதி ஆனால் கொல்லிமலைக்கு வருவோம். வீட்டில் தேங்காய் சுட மாட்டோம் அப்போது. அதுக்கப்புறம் போயிட்டு வந்து தான் தேங்காய் சுடுவோம். என் பசங்க ஸ்கூல் போயிட்டாங்கங்க. அவங்க வந்து ஒருத்தவங்க சிக்ஸ்த்து, ஒருத்தவங்க seventh. Okay okay. நான் வந்து ரெண்டாவது மூணாவது டைம் தான் லைவ் போடுறேன். சரியாக தெரியல. ஓகே ஓகே பிரதர், நான் வந்து இதுக்கு மேலே வந்து கரெக்டாக பேசுகிறேன். ஓகேங்களா? ஓகே. அது பிளாக் பண்ண முடியலங்க பிரதர் அவங்க நம்பர் வந்து.
சரியான வெயில் அடிக்குதுங்க. செம்ம வெயில். ஒன்றுமே பண்ண முடியல. மாடு இவ்வளோ நேரம் வெளியில் இருந்தது. பின்னாடி வந்து வீட்டுக்கு பின்னாடி வந்து நிழல் இருந்துக்கிட்டே இருக்கும் கொஞ்சம். இந்த வெயில் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அப்புறம் பிடிச்சிட்டு வந்து நான் கட்டிட்டேன் நிழல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா, அங்கே சின்ன மாமனார் தான் அளவு போட்டு கொடுத்தாரு மாட்டு கொட்டாய்க்கு. அது கிழக்கு பார்த்த மாதிரி வாசப்படி இருக்கணும். அதனால இருந்தால் இந்த மாதிரி இந்த அளவு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் போட்டு கொடுத்தாரு. அவர் வந்து வாஸ்துக்காரரு, வாஸ்து பார்ப்பாரு, ஜாதகம் பார்ப்பாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து அவர் இல்லாமல் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு தொழிலோ, ஒரு வீட்டில் ஏதாவது நல்ல காரியம் ஏதாவது பண்ணணும், எப்போ பண்ணலாம் என்னன்னு கேட்கறது கூட அவர் கரெக்டாக சொல்லுவார். இடம் வாங்குறதோ மனம் வாங்குறதோ இந்த இடத்துல வாங்கலாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லுவார். கரெக்டாக இருக்கும் அவர் சொல்கிறது. நாங்கள் இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. 2 வாரம் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாயை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டில் இருக்க எங்களோட நாய் தான் அது வந்து அதோடைய வீடியோ போட்டிருந்தேன். பசங்க விளையாடுற மாதிரி தான் இருக்குது டக்குன்னு பார்த்தா. ஆனால் அவங்க ஒரு இதுக்கு வந்து ஜென்ஸ்லாம் கிடையாது, லேடிஸ் தான். அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நாயை வந்து துன்புறுத்துனீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 40 இருக்காதுன்னு நினைக்கிறேங்கண்ணா. இந்த சைடு வந்து 16ன்னு சொன்னாங்க. ஒரு சைடு 16, ஒரு சைடு வந்து 22ஆ, அது எனக்கு சரியாக தெரியல. 22ஓ 23ஓ அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. சொல்லப்போனால் இந்த மாட்டுக்கொட்டாவுமே பத்தலை மாடு கன்று கட்டுறதுக்குமே. கொஞ்ச நாள் கழித்து வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாட்டுக்கொட்டா போட்டோம். இதுவே ஏகப்பட்ட அமௌண்ட் இழுத்ததுனால அப்புறம் நாங்கள் விட்டுட்டோம். வாங்கின காடு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். இது வந்து வாங்கின காடு தான். எங்களுது வந்து பழைய காடு வந்து வேறு இடத்துல இருக்குது. அது வந்து அண்ணன் தம்பி 2 பேருங்கிறதுனால ஆளுக்கு பாதியாக வச்சுக்கிட்டோம். ஆளுக்கு ஒரு பக்கமாக வந்துட்டோம். வாங்கின காடுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சம்பாதிக்க சம்பாதிக்க நாங்கள் இதை செஞ்சிட்ருக்கோம். ஒரு வீடு அட்டை போட்டது, ஒரு வீடு, இது மாட்டுக்கொட்டா, அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கோம். மண்ணும்லாம் பார்த்திங்கன்னா வயல் மட்டும்தான் இருந்துச்சு. மண்ணெல்லாம் வந்து ஜேசிபி வச்சு மண்ணெல்லாம் வந்து தள்ளி அதுக்கப்புறம் தான் எல்லாமே பண்ணணும். ஏன்னா வந்து கடன் வாங்கி கடன் கட்டி நம்மளால அது முடியாதுங்க. கடன் வாங்கி வாங்கி அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்க காட்டில் ஒவ்வொரு வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் விளையிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டோம்.
எங்கேயோ பார்த்துருப்பீங்க செய்தியில், கடன் வாங்கி எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து அந்த ரிஸ்க்கு கடன் வாங்கினா அந்த கடன்காரங்க தொல்லன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். கடன் வாங்காத நம்ம அப்பப்போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரூ. 10 சம்பாரிச்சா கூட ரூ. 5 செலவு பண்ணிட்டு ரூ. 5 மீதி பண்ணலாம் பாருங்க அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3, 4வது தூண் வரைக்கும் தான் நாங்கள் வச்சுருந்தோம். அது 4வது தூண் வச்சு தான் இருக்கும். அதுக்கு 5வதா இருக்க தூண் வந்து இப்போது இடையில போட்டது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 4வது தூண் வரைக்கும் இடம் பத்தலை. அதனால 5வது தூண் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணணும். கேட்டுட்டு எவ்வளோ எவ்வளோ வைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால இப்போ கொஞ்சம் கன்றுக்குட்டி ஆடு மாடு கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே விவசாயம் தாங்க பண்ணிகிட்ருக்கோம். வீட்டுக்காரரும் விவசாயம் தான். ஆனால் வந்து அந்த அந்த குபேர அந்த வீடு ஒரு அது பேர் சொல்லுவாங்க மாட்டுக்கொட்டா. அந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கத்திரி பூட்டு மாட்டுக்கொட்டான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி போட்டால். ஆனால் எங்களுது வந்து இந்த வீட்டுக்கு இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது போட்டிருந்தோம். இன்னொரு டைம் நாங்கள் கோழி வாங்கி விடும்போது பார்த்திங்கன்னா, வியாபாரிங்க வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கோழி வாங்கி விடும்போது முன்னொரு டைம் ஒரு 5 கோழி வாங்கி விட்டேன். அதில் தான் வந்து இந்த 2 கோழி, இங்கே ஒரு கோழி அங்கே ஒரு கோழி நிற்கிது பாருங்கள். இங்கே ஒரு கருப்பு கோழியும் அங்கே ஒரு வெள்ளை கருப்பு இருக்குது பாருங்கள். அது வந்து நாட்டுக்கோழின்னு சொல்லி வாங்கி விட்டு அது போண்டா கோழியாக போயிடுச்சு. 7 to 8. Okay okay, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அது நாட்டுக்கோழின்னு நினச்சி வாங்கி விட்டு அது போண்டா கோழியாக போயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து போண்டா கோழியாக போண்டா கோழின்னு சொன்னாங்க. அதனால ஒரு 5 வாங்கி விட்டேன். அது பார்த்திங்கன்னா கடைசியில் நாட்டுக்கோழியாக போயிடுச்சு. வளரவே இல்லை, குட்டி குட்டியாக இருக்குது. காற்றடிக்குது, ஆனால் மழையை காணோங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல.
நான் வந்து 12th தாங்க படிச்சிருக்கேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா, வீட்ல படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இல்ல. சொல்லப்போனா அப்பாவோட அங்கே அண்ணன் தம்பி எல்லாருமே படிச்சிருக்காங்க. டாக்டரா இருக்காங்க, வக்கீலா இருக்காங்க, போலீஸா கூட இருக்காங்க. ஆனா எங்க அப்பாவுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படிங்கிறதுனால நாங்க படிக்கல. சேலம் கலைச்செல்வி ஹாஸ்பிட்டல் வந்து பெரிய தாத்தா ஹாஸ்பிட்டல் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்கே ஆத்தூர்ல இருக்காங்க. இந்த மாதிரி இருக்காங்க. ஏரியாவுக்கு ஏரியா இருக்காங்க. அது எந்தெந்த ஊருன்னு எனக்கு சரியா தெரியல. ஆத்தூர் சைடு ஆறுமுகம் ஹாஸ்பிட்டல் அந்த இடத்துல கூட இருக்காங்க. அவங்க வந்து என்ன முறை அப்படிங்கிறது தெரியல. அவங்க வந்து அப்பாவுக்கு பங்காளி வீடு. அப்பாவால் படிக்க வைக்க முடியல. எங்களது சொந்த ஊருமே வந்து சேலம் தாங்க. சேலம்னா சேலம் மட்டும் இல்லை, சேலம் கெங்கவல்லி. நான் வந்து மல்லிகரை பக்கங்க. ஆமாமாங்க, மல்லிகரை. அப்பா ஊர் வந்து கெங்கவல்லி. படிச்சது அங்கே தான் படித்தோம், அங்கே தான் இருந்தோம். இப்போ அங்கே காடு விற்றாச்சு. விற்றுட்டு அப்பாவுமே இங்கே வந்துட்டாங்க. எங்கள் கூடயே நாங்கள் வந்து அண்ணன் தம்பி, எங்களுக்கு அண்ணன் தம்பி கிடையாது. 2 பேருமே சிஸ்டர் தான். நானும் என்னோடய சிஸ்டரும் தான். அதாவது அண்ணன் தம்பியே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதனால் வந்து அவங்களும் அங்கே காடு விற்றுட்டு இங்கே வந்து அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க. சொல்லப்போனால் நான் அப்பா கொஞ்சம் காசு கொடுத்தாங்க. அப்பா காசும் எங்கள் காசும் போட்டு இந்த காடு வாங்கியிருக்கோம்.
Okay, okay. நான் வந்திருக்கீங்களா? சரி, சரி. ஓகே. ம். அந்த காடு பார்த்தீங்கன்னா, அது வந்து மாமியாருக்கு சொந்த காடு. இது வந்து 2ம் சேர்ந்து வாங்குனதுனால, நாங்க வந்து இது நாங்க அப்பா கூட அப்பா வந்து எங்க கூடவே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, செல்லுல நெறைய பேர் பார்த்துருப்பீங்க. பொட்ட பிள்ளை பெத்தா வந்து அப்பா, அம்மாவ பார்த்துப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாரி வந்து நாங்க 2 பேருமே பொட்ட பிள்ள தான். நாங்க வந்து எங்க அப்பா, அம்மா வந்து எங்க கூட தான் இருக்காங்க. இங்கேயும் இருப்பாங்க, அங்கேயும் இருப்பாங்க. ஆனா எனக்கு 2மே பையன். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பையன் ஃபர்ஸ்ட்டு என்ன குழந்த பொறக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, எப்படி சொல்றது? ப்ரெக்னன்ட்டா இருக்கும்போது, என்ன நெறைய என்ன சொன்னாங்க, எங்க அம்மாவுக்கு வந்து பொட்ட பிள்ள 2மேங்கிறதுனால சொல்லப்போனா 3 பொட்ட பிள்ளைங்க. ஃபர்ஸ்ட்டு எனக்கு முன்னாடி பொறந்தது வந்து பொண்ணு. அது வந்து இறந்து பொறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்டு பொட்ட பிள்ள அவங்க பொறந்து இறந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நானு, அதுக்கப்புறம் என்னோட சிஸ்டர் தான். அது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்க தாத்தா அப்பாவோட அப்பா. பொட்ட பிள்ள பொறந்தவங்களுக்கு சொத்து இல்ல அப்படின்னு சொல்ட்டாங்க. பொட்ட பிள்ள பொறந்திருந்தா உங்களுக்கு வந்து சொத்து இல்லைங்களாம். அதனால வந்து என்ன பண்ட்டாங்க, அப்போவே வந்து அப்பா மேல எழுதல. தாத்தா மேல எழுதிட்டாங்க. அப்படி சொல்லல. நான் வந்து அப்படி சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன், பொண்ணுங்க தான் பாப்பாங்க, பசங்க பாக்க மாட்டாங்கன்னு சொல்லல. இப்பவுமே எங்க வீட்ல வந்து பாத்தீங்கன்னா 2 பசங்க, 1 பொண்ணு. நாங்க வந்து எங்க மாமியார் வந்து நாங்க சண்டை சச்சரவு இல்லாம தான் இருக்கோம். வரும். அப்பப்பைக்கு வரும், அப்பப்பைக்கு போகும். எப்பவுமே மாமியார் வருவாங்க, போவாங்க. அத பத்தி நான் சொல்ல வரல. நெறைய வீட்ல வந்து அனாதை ஆசிரமத்தில விடுறாங்க. பாத்துக்க மாட்டேங்கிறாங்க, அடிச்சு தொரத்துறாங்க. இந்த மாரி அவங்கள நான் சொல்றேன். பாத்துக்கிறவங்கள வந்து நான் கொற சொல்லல. பொட்ட பிள்ளைங்களுமே பாக்குறவங்களும் இருக்காங்க. பொட்ட பிள்ளைங்களே பாக்காதவங்களும் இருக்காங்க. ஏன்னா வந்து எல்லா பொட்ட பிள்ளையும் பாப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா பொட்ட பிள்ளைங்களும் பாக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதுலயும் சில பேர் பாப்பாங்க, சில பேர் பாக்க மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து எங்கள வந்து நான் நல்லது கெட்டதுக்கெல்லாம் இழுத்து பிடிக்க ஆளே கிடையாது. எங்க அப்பா அம்மாவும் சரி, எங்களுக்கும் சரி. எதுவுமே நாங்களே நாங்களே பார்த்துக்கிட்டா தான்.
அதில அந்த சொத்துல என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பொட்ட பிள்ள பெத்தா சொத்து இல்லன்னு சொல்ட்டாங்க. அதாவது என் தங்கச்சி பொறந்த உடனே பொட்ட பிள்ள பொறந்தா சொத்து இல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்ட்டாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு இவங்க எங்க அப்பா, அம்மாவுக்கு வந்து படிக்க தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த மாரி எழுதிட்டாங்க. அவங்களுக்குமே தெரியல. எதர்ச்சியா ஒரு நாள் வந்து பத்திரத்த வந்து வேற ஒருத்தவங்க பார்த்துட்ருக்கும்போது, இந்த மாரி எழுதியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லவும் எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்புறமா யார் யார்ட்டயோ குடுத்து அப்புறமா அவங்க வந்து அத திருத்துனாங்க. இந்த மாரி இருக்கக்கூடாது. பொட்ட புள்ள பொறந்தாலும் அவங்களுக்கும் சொத்து இருக்கு. அப்போ வந்து ஜெயலலிதா பீரியடுன்னு சொன்னாங்க. அது எனக்கு சரியா தெரியலன்னு நெனைக்கிறேன். அப்போதான் சொன்னாங்க. அப்போ வந்து பொட்ட பிள்ளைக்கு உரிம இருக்குன்னு சொல்லி ஏதோ சொன்னாங்க பார்த்தீங்களா? சொத்துல உரிம இருக்குன்ட்டு. அப்போ வந்து அதெல்லாம் திருத்தி எழுதிக்கிட்டாங்க. இல்லைன்னா எங்களுக்குமே அது இல்ல. எங்களுக்கு வந்து நல்லது கெட்டது யாருமே வரமாட்டாங்கங்க. எங்க அப்பா, அம்மாவெல்லாம் பார்க்க புடிக்க. இப்பவுமே இருக்காங்க. சொல்லிக்கலாம் சொந்தக்காரங்க நெறைய பேர் இருக்காங்கன்ட்டு. ஆனா யாரும் பார்க்க வரமாட்டாங்க. பணம் இல்ல. சொல்லப்போனா அதுதான் விஷயமே. பணம் இருந்தா தான் மதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மையான விஷயம். எங்களுக்கு எங்களுக்கு நல்லாவே பொருந்தும். எங்க எங்க வீட்டு சைடும் அப்படிதான். பணம் இருந்தா தான் மதிப்பாங்க. பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க. சில பேர் இருக்காங்க. பணம் இருந்தாலும், இல்லைனாலும் எங்க கூடவே இருக்கவங்க இருக்காங்க. சில பேர் சொல்றேன். பணம் இருந்தா தான் வருவாங்க. பணம் இருக்கும்போது நம்மள விட்டா வேற யாரும் இல்லங்கிற மாரி பேசுவாங்க. பணமே வந்து நம்ம கையில இல்ல, பணம் இல்லங்க அப்படின்னா பணம் இல்ல அப்படின்னு சொன்னா அவங்க வந்து மதிக்கவே மாட்டாங்க. கண்டுக்க மாட்டாங்க நம்மள. எந்த ஒரு நல்லது கெட்டது எதுக்குமே நம்மள வச்சுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இப்போ நான் பிரெக்னன்ட்டா இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவளுக்கு பொட்ட பிள்ள. அம்மாவும் பொட்ட பிள்ள பெத்தா. நான் அதனால தான் வந்து அந்த பொட்ட பிள்ளைய வந்து கொஞ்சம் இதா பேசினேன். நெறைய பேர் பேசுறவங்க இருக்காங்க. அம்மா வந்து பொட்ட புள்ள பெத்துட்டா, இவளும் வந்து பொட்ட புள்ள தான் பெப்பா அப்படிங்கிற மாரி ஒரு மாரி இழிவா பேச ஆரம்பிச்சுட்டாங்க சொந்தக்காரங்கலாம். அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சாமிகிட்ட வேண்டிக்கிட்டேன். எனக்கு எப்படியாவது பையனா குடு. எங்க அம்மாவுக்கு வந்து பொட்ட பிள்ளையா பொறந்ததுனால அவங்க நெறைய பேச்சு வாங்குனாங்க. அதாவது கொல்லி போட பையன் இல்ல. அம்மாவுக்கு வந்து பையன் இல்ல அப்படின்னு சொன்னதுனால, இந்த மாரி பையன் இல்ல, உனக்கு எங்க பையன் பொறக்க போகுதுங்கிற மாரி ஒரு மாரி ரொம்ப சீப்பா பேசிட்டாங்க. அதனால நாங்க வந்து ரொம்ப நான் சாமிகிட்ட வேண்டிக்கிட்டேன். அம்மாவுக்கு பையன் இல்ல, எனக்காவது ஒரு பையன குடு அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து பையன் பொறந்தான். பையன் பொறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்குமே கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு.
ஓகே சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகேண்ணா. ஓகே. 7. ஓகே, நான் நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து 7 மணி டு 8 மணிக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் லைவு. Okay, bye.